வணக்கம். 67 வயதான நமது ஜனாதிபதி திரௌபதி முர்மு விரதமிருந்து 18 படிகள் ஏறி சபரிமலை ஐயப்பனை தரிசித்த முதல் பெண் ஜனாதிபதி என்ற வரலாற்று பெருமையை பெற்றுள்ளார். டெல்லியிலிருந்து தனி விமானத்தில் திருவனந்தபுரம் வந்தடைந்த ஜனாதிபதி அங்கிருந்த விமானப்படை ஹெலிகாப்டர் மூலம் சபரிமலைக்கு புறப்பட்டார். பிரமாடம் என்ற இடத்தில் அவரது ஹெலிகாப்டர் தரையிறங்கியது. அங்கிருந்து ஜீப் மூலம் பம்பை சென்றடைந்தார். பம்பையை வந்தடைந்த போது ஜனாதிபதி சிவப்பு நிற புடவை உடுத்தியிருந்தார். பம்பை நதியில் இறங்கி அவர் கைகால்களை நனைத்து முகம் கழுவி கருப்பு புடவை உடுத்திய பின்பு இருமுடி கட்டுவதற்காக கணபதி கோயிலுக்கு வருகை தந்தார். துளசி மாலையும் அணிந்து கொண்டார். ஜனாதிபதி திரௌபதி முர்மு, அவரது மருமகன் கணேஷ் சந்திரா கேம்பிரம், ஜனாதிபதிக்கு உதவிகரமாக செயல்படும் விமானப்படை அதிகாரி சௌரத் எஸ் நாயர், தனி பாதுகாப்பு அதிகாரி வினய் மாத்தூர் ஆகியோரும் இருமுடி கட்டி கொண்டனர். இருமுடி கட்டுடன் ஜனாதிபதி ஜீப்பில் சன்னிதானம் சென்றடைந்தார். இருமுடி கட்டுடன் 18ஆம் படி முன்பு போய் நின்ற திரௌபதி முர்மு படியின் அருகில் தேங்காய் உடைத்து வழிபாடு செய்தார். தொடர்ந்து இருமுடி கட்டினை சுமந்தபடியே பக்தி பரவசத்தோடு 18 படிகளும் ஏறினார். அப்போது விமானப்படை அதிகாரி சௌரத் ஜனாதிபதியின் கையை பிடித்து கொண்டு அவர் படிகள் ஏறி செல்ல உதவி செய்தார். இந்த அதிகாரிக்கு 27 வயது. இவர் கேரளாவைச் சேர்ந்தவர். ஜனாதிபதியுடன் 1.5 ஆண்டுகளாக பணியாற்றி வருகின்றார். 18ஆம் படி ஏறி ஐயப்பன் சன்னதியை அடைந்த திரௌபதி முர்மு தனது இருமுடி கட்டினை ஐயப்ப சாமிக்கு சமர்ப்பணம் செய்துவிட்டு உள்ளம் உருக வழிபாடு செய்தார். தனது நீண்டகால ஆசை நிறைவேறியதால் நெகிழ்ச்சியுடன் அவர் காணப்பட்டார். ஆரத்தி காட்டி ஜனாதிபதிக்கு வாழை இலையில் பிரசாதம் வழங்கப்பட்டது. அதிலிருந்த சந்தனத்தை பக்தி பூர்வமாக நெற்றியில் பூசிக்கொண்டார். பின்பு இதர தெய்வங்களையும் தரிசித்துவிட்டு ஜீப் மூலமாக மலை இறங்கினார் ஜனாதிபதி திரௌபதி முர்மு. ஜனாதிபதி திரௌபதி முர்மு விவசாய குடும்பத்தில் பிறந்தவர். பஞ்சாயத்து கவுன்சிலராக தனது அரசியல் வாழ்க்கையை தொடங்கினார். பின்பு தனது திறமையால் படிப்படியாக முன்னேறி இந்தியாவின் முதல் பெண்மணி என்ற உயர்ந்த நிலையை அடைந்தார். அதற்கு தனது திறமை மட்டுமின்றி கடவுளின் அனுகிரகமும் காரணம் என்று அவர் நம்பியதால் ஆழ்ந்த பக்தி உணர்வோடு சபரிமலை சன்னிதானத்திற்கு வருகை தந்திருந்தார். கண் நிறைய மனம் நிறைய ஐயப்ப சாமியை தரிசித்து மகிழ்ந்தார்.
முதலில் ஜனாதிபதியினுடைய ஹெலிகாப்டர் நிலக்கல் பகுதியில் இறங்குவதற்கு திட்டமிடப்பட்டிருந்தது. கனமழை எச்சரிக்கை காரணமாக பிரமாடம் உள் விளையாட்டு அரங்கத்தில் இறங்க முடிவு செய்து அவசர அவசரமாக அங்கே காங்கிரீட் தளம் அமைத்தனர். தளம் அமைத்த 3 மணி நேரத்தில் ஜனாதிபதியின் ஹெலிகாப்டர் தரை இறங்கியதால் காங்கிரீட் காய்ந்திருக்கவில்லை. அதனால் ஹெலிகாப்டரின் ஒரு பக்க சக்கரம் காங்கிரீட்டின் காயாத கலவையில் சிக்கிக் கொண்டது. ஜனாதிபதி ஹெலிகாப்டரிலிருந்து இறங்கி பம்பைக்கு ஜீப்பில் கிளம்பிய பின்பு ஹெலிகாப்டரை போலீசாரும் தீயணைப்பு படை வீரர்களும் சமமான இடத்திற்கு தள்ளி கொண்டு வந்தனர். அந்த படம் வைரலாகி பெரும் விவாதத்தை உருவாக்கியுள்ளது. நன்றி, வணக்கம்.